السلام عليكم ورحمه الله وبركاته الحمد لله الحمد لله رب العالمين والعاقبه للمتقين والصلاه والسلام على سيدنا محمد وعلى اله وصحبه اجمعين اما بعد بسم الله الرحمن الرحيم واتوا النساء صدقاتهن نحلا அன்புடையோன் அல்லாஹுவின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன் மஹமது ரசூல் தாகி சல்லல்லாஹூ அலேஹிசல்ல அவர்கள் மீதும் அவர்களின் பரிசுத்த தோழர்கள் குடும்பத்தார்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் வந்து சேரட்டுமாக எல்லாம் அல்ல ரேன் அல்லாஹுமின் மாபெரும் கேள்வியினால் நாம் பெற்றிருக்கிற புனிதமிக்க இந்த ரமலான் மாதத்தினுடைய முழுமையான அருட்கொடைகளை அல்லாஹ் நம்மின் மீது இறக்கி வைப்பானாக புனிதமிக்க ரமலானுடைய பறக்கத்துகளையும் நியமத்துகளையும் மகசிரத்தையும் முழுமையாக பெறக்கூடிய நல்ல நசீவை நமக்கு எல்லாம் தந்தரிவானாக நாம் பெற்றிருக்கிற ரமலானில் நாம் செய்த எல்லா அமல்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக நீ வரக்கூடிய காலங்களிலும் ரமலானுடைய நாட்களை நாம் பயனுள்ளதாக கழிக்க இல்லாமல் ரபுல் ஆளுமை அல்லாஹ் தோசிப் செய்வானாக குர்ஹானை ஓதி இருக்கிறோம் கேட்டிருக்கிறோம் அதனுடைய நிறைவான நல்ல கூழியை அல்லா நமக்கு வழங்க புரிவானாக

இஸ்லாத்தின் பெயரால் பெண்கள் அடைந்த பெரும் பாக்கியங்களை எல்லாம் அல்லாஹ் குறிப்பிடுகிறார் பெண் சமுதாயத்திற்கு அல்லாஹு தாலா எவ்வளவு பெரிய உயர்வுகளையும் கண்ணியத்தையும் மாண்பையும் நிறைய அருப்பொடைகளையும் அல்லாஹ் செய்ததாக இந்த சூரான் நிசாவிலே அதிலும் குறிப்பாக பெண் சமூகத்தினுடைய நிறைய சட்டங்களையும் அல்லாஹ் குறிப்பிடுகிறார் அதனுடைய தூக்க வசனமே

பெண்கள் என்பவர்கள் அவர்கள் தனி படைப்பல்லாது அவர்கள் உங்களுடைய மூலப்பொருள் இருந்து படைக்கப்பட்டவர்கள் உங்களுடைய விழா இடங்களில் இருந்து படைக்கப்பட்டவர்கள் என்ற

நாலு இடத்திலேயும் சொத்துக்கான வாரிசுரிமை பெறுவாள் அவள் சகோதரிங்கிற இடத்திலேயும் தாயங்கிற இடத்திலேயும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையான பாகம் அவள் மகளாக வருகிற பொழுது ஒரு மகளாக இருந்தால் சொத்தில் பாதியையும் ஒன்றுக்கு மேற்பட்ட மக்களாக பெண்களாக வருகிற பொழுது மூன்றுல ரெண்டு பகுதி சொத்தை அவர்களால் பெற முடியும் என்றெல்லாம் பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய சொத்துக்களை பற்றி அல்லாவுத்தாக பேசுகிறார் அதைவிட மேலாக வாரிசுரிமை சட்டம் என்பதே இஸ்லாத்தில் இறக்கப்பட்டதே ஒரு பெண் வாரிசுரிமை சொத்து பாதிக்கப்பட்ட பொழுதுதான் நல்லா இறக்கி வைத்தான் ஒரு பெண்ணினுடைய வாரிசுரிமை சொத்து அது அவங்க குடும்பத்தார்களால் மறுக்கப்பட்டுச்சு அல்லா வாரிசுரிமை சட்டம் இறக்குனதே அந்த பெண்ணுக்காகத்தான் அல்லா இறக்கியதாக அதனுடைய தசியினுடைய பின்னணியில பார்க்கிறோம் அதே மாதிரி தயமும்னு ஒரு சட்டம் நமக்கு கிடைச்சிச்சு தயமும் செய்ய தண்ணியை பயன்படுத்த முடியல அல்லது தண்ணி கிடைக்கல நமக்கு நோயாளியாக இருக்கிறோம் இந்த மாதிரியான நேரத்துல தயமும் செய்து கொள்ளலாம் மண்ணை வச்சு என்ற ஒரு சட்டம் கிடைத்ததே ஒரு பெண்ணை வச்சுதான் என்று அல்லாஹு அங்க சொல்லலாம் ஐஷா லீல்லா தான் அந்த சட்டம் நமக்கு கிடைக்கிறதுக்கு காரணமாக நாங்க இப்படியே பெண்களுடைய வரலாறுகளை பெண்கள் பெற்ற பெயர்களை பெண்களுக்கு கொடுக்கப்பட்ட சரீரத்தினுடைய சட்டங்களை உரிமைகளை கடமைகளை இப்படி நிறைய பேசுகிறது அவர்கள் சம்பந்தமான சட்டங்களை படிப்பதற்கு மிக முக்கியமாக நம் வீட்டு பெண்கள் கட்டாயமாக குறைந்ததிலும் குறைந்தபட்சம் சூறாக்கள் சூரா அன்மிசா என்ற சூராவை அதை அவர்களை படிக்க வைத்தல் சூரா நிசாமினுடைய ட்ரான்ஸ்லெட் சட்டங்களை மொழிபெயர்ப்புகளை அதனுடைய தஃசீல்களை படித்து படித்து அவங்க படிக்கணும் அதை படிச்சாலே ஓரளவுக்கு மார்க்கத்தினுடைய பெண்கள் விஷயத்துல கொடுக்கப்படக்கூடிய சட்டங்களை வழங்கிக்கள்ளலாம் எனவே அந்த சூறாவிலிருந்து அந்த சூராவினுடைய பெண்களுக்கு தரப்பட்ட ஒரு மிகப்பெரிய உரிமை தான் மகன் என்ற உரிமை மகர்ன்னா என்ன மகன் எவ்வளவு கொடுக்கணும் சரியத்ல மகனுடைய பார்வை என்ன நபி சொல்லா அலி செல்லம் காலத்துல இருந்துதான் இந்த மகர் வந்திருக்கா செல்லா அழைச்சல் என்பதை முதலாவதாக மகர் என்பது அது முகமதுல்லா அலி செல்லம் காலத்தில் இருந்து அது அல்ல மகர் என்பது அது சொர்க்கத்திலிருந்தே கடமையான விஷயம் அது மகரை பத்தி நம்ம விளங்கணும்னா

நீங்க கோணலாக இருக்கிறது என்று நினைக்காதீர்கள் சில பொருட்களுக்கு கோணல் தான் அழகு புருவம் இருக்கிற அது நேராக இருந்தா அசிங்கமாக இருக்கும் அது கோணல் தான் அதனுடைய அழகு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க எனவே கோணலான விழா எறும்பில் இருந்து படைக்கப்பட்ட பெண்கள் சில நேரங்களில் நீங்கள் அதை நிமித்தணும் முயற்சி பண்ணீங்கன்னா அது தலாக்குங்கிற அளவுக்கு உடஞ்சி வேண்டும் நான் அலைஹி அலிஸ்வரம் பெண்கள் சில நேரங்கள்ல பிடிக்கிற முரண்டு இருக்கு என்ன செய்யணும்னா அதுதான் சரியா அப்படி நீங்க தோத்து விட்டு கொடுத்துருங்க நான் அப்படிதான் விட்டு கொடுக்கிறேங்க செல்லலாலை அந்த நேரத்துல நீங்க முறுக்குனீங்கன்னா சரி செய்ய நினைச்சீங்கன்னா அது கோணலான விழா எலும்பு தானது அது கோரல் அளவுதான் அது குறை குறைகள்ல அது அப்படித்தான் இருக்க வேண்டும் சரியாக ஆக்கணும்னு நேரா ஆக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க அதை உடைச்சிருவீங்கன்னா உடைக்கிறதுங்கிறது என்னது சில்லாரையும் செல்லாம விளக்குங்கன்னாங்க அது தலாப்புல போய் முடிஞ்சிருங்கிறான் பல நேரங்களில் நீங்க அதை விட்டு கொடுத்துருங்கங்குற டை மாத வழிக்கு செல்லாம் உடைக்கப்பட்டு தூங்கிட்டு எழுந்திரிச்சப்பறம் பாக்குறாங்க பக்கத்துல ஹவ்வா அது ஹவ்வான்னு தெரியாது இப்படி ஒரு படைப்பை புதுசா பார்க்கறாங்க அல்லா ஆதமரை இசலாத படைச்சான் என்ன பொருள் இது என்று தொட்டு பார்க்கிறார்கள் என்ன பொருள் என்று தொடுவதற்காக கையை நீட்டுகிறார்கள் இப்பொழுது அல்லாஹ் தாவலை சொன்னா ஆதமே தொடுவதற்கு முன்னால ஹலால் ஆக்குங்க தொடுவதற்கு முன்னால ஹலால் ஆகு என்ன ஹலால் அது அல்லா சொன்னா நீங்கள் மகர் கொடுக்கணும் ஒரு பெண்ணை சொந்தமாக்கணும்னா மகர் கொடுக்கணும் எனவே அந்த பெண் உங்களுக்கானதுதான் ஆனால் நீங்கள் மகர் கொடுத்து ஹலால் ஆக்கிங்க உலகத்தில் ஒரு பெண்ணை மூலமாக நமக்கு அலாலாக்கி தருவதில் தான் ரொம்ப முக்கியமான அப்ப மகர் என்பது ஒரு பெண்ணை அதனால அதனாலதான் நபிகர் நாயகம் ஒரு பெண்ணுக்கு நிகாகில் நீங்க மகர் என்று வாக்கு கொடுத்து வாழ்நாள் முழுக்க நீங்க மகர் கொடுக்காமல் உங்கள் காலத்தை முடித்து விட்டால் நீங்கள் அந்த பெண்ணுடன் வாழ்ந்த வாழ்க்கையும் உறவும் இடத்தில் தப்பானது நான் சொல்லலாம் மகன் விஷயத்தில் இந்த சமுதாயம் அவ்வளவு சாதாரணமாக இருக்கக்கூடாது ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை நமக்கு ஹலாலாக்கி தருவதே அதுதான் அதனால மகனை வந்து ரொம்ப பெரிய அதோட கவனம் எடுக்கணும் அது ரசூசலே செல்லும் காலத்திலிருந்து அல்ல அது இஸ்லாம் காலத்திலிருந்தே மகன்கள் இருக்குது அது நமக்கு கிடைச்சது சொர்க்கத்திலிருந்து கிடைச்சிச்சு அதனுடைய இஸ்லாம் அப்பாவை ஹலாலாக்க நினைத்த பொழுது அல்லாஹ் சொன்னான் நீங்கள் மகர் கொடுத்து விட்டு ஹலாலாக்குங்கள் அன்னைக்கு மகர் கொடுக்கிறதுக்கு என்ன இருந்துச்சு மகருங்கிறது பல நேரங்கள்ல பல பொருட்களாக இருந்திருக்கு அன்றைக்கு காசு இல்ல சொர்க்கத்துல ஏறு அன்றைக்கு அல்லாஹுடத்தில் ஆலமலை இஸ்லாம் கேட்டார்கள் ஹலால் ஆக்கணும்னா என்ன மகர் கொடுக்கணும் கேட்டாங்க அல்லாஹ் தாலா சொன்னார் என் உயிரின் மேல கண்மணி முகமது சல்லா அலிசல்லாம் செல்லாடி செல்வத்தில் மீது பத்து தடவை செலவாத்து ஓதிங்கள் நபி மேல பத்து செலவாத்து ஓதிட்டு முத முதல்ல மகராக அல்லாஹ் மகராக அல்லாஹ் அலால் ஆக்கினதே பத்து செலவாத்தை கொண்டுதான் அல்லா மகராக அல்லா அலால் ஆக்கின காலம் அப்படியே கடந்தது ஒவ்வொரு நபிமார்களும் நிக்கா செய்கிற பொழுது மகள் கொடுக்காமல் எந்த நபியினுடைய நிக்காவும் அலால் ஆகும் எல்லாம் நபியும் மகள் கொடுத்தார்கள் குரான் அல்லாஹ் தஆலா சொன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் ஷைத் நபியுடைய மகளை பேசுறாங்க பேச்சுவார்த்தை நடந்துச்சு மாமனாருக்கும் மருமகனுக்கும் நடக்கிற பேச்சு வார்த்தைய அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் என் மகளை உங்களுக்கு நான் கெட்டிகொடுக்கிறேன் இன்னி உரீது அன் ந்கஹ்தக யஹ்தபன தைய ஹதைலி அன்னைக்கு மூசா அலைஹிஸ்லாம் கிட்ட காசு இல்லை மதியனுக்கு வந்திருக்கிறாங்க வெளியூர் விவரம் தெரியாதவர் யாரும் அறிமுகம் இல்லாதவர் கையில இந்த நிமிஷத்துல காசு இல்ல ஆனா கல்யாணத்துக்காக வந்து நிக்கிறாங்க மதியன்ல ஷாயிப் நபி மூசா அலி இஸ்லாத்துல பேச்சுவார்த்தை நடத்துறாங்க என் வீட்டுல நீங்க எட்டு வருஷம் ஆடு மேய்க்கணும் வீட்டு வேலைகளை பார்த்துக்கணும் எட்டு வருஷம் நீங்கள் வேலை செய்வதாக ஒப்புக்கொண்டால் நான் என் மகள் உங்களுக்கு நிக்கா செய்து தரேன் மகள் என்னது எட்டு வருஷம் வேலை செய்யும் பத்து வருஷம் என்று நீங்கள் முடிவு செஞ்சு வேலை செஞ்சீங்கன்னா அது உங்க விருப்பத்தை பொறுத்ததுலாமு நாங்க நான் பத்து வருஷமே வேலை செஞ்சுக்கிறேன்னா முசா அலி இஸ்லாம் கொடுத்த மகரை கொஞ்சம் கணக்கு போடுங்களா பார்ப்போம் ஒரு நாள் லேபர் கூடி ஒரு ஐநூறு ரூபான்னு வைக்கலாமா ஒரு மாசத்துக்கு எவ்வளோ ஆகுது பதினஞ்சாயிரம் ரூபா ஆகுது ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ ஆகுது பத்து வருஷத்துக்கு எவ்வளோ ஆகுது கணக்கு போட்டால் பதினெட்டு லட்சம் ரூபா வருது அன்னைக்கு பத்து வருஷம் தான் வேலை பார்த்த கூடிய மகரா கொடுத்திருக்கிறாங்க எத்தனை வருஷத்துக்கு முன்னால அப்போ மகன் என்பது என்னங்கிறத அல்லாஹ் என்று ஓதப்பட்ட வசனத்துல அல்லா சொல்லுவான் தாரன் மகன் என்பது அது ஒரு தங்க குவியலையே நீங்கள் கொடுக்கலாம் மகள் தகுதியானது அல்லா அதனுடைய உச்சகட்ட வரம்பு குறவாக நிர்ணயிக்கவே இல்லை எவ்வளவு வேணாலும் மகள் கொடுக்கலாம் அப்படி சொல்லிட்டதுனால என்னவோ தெரியாது இன்றைக்கும் கூட அரபுலகத்தில் கோடிகளில் தான் மகளை பேசுவார்கள் மகள் ரொம்ப விளையாட்டாக ஆக்கப்படுவது இன்னைக்கு நம்ம சமுதாயத்தில் மட்டும்தான் மகனுடைய மதிப்பு தெரிகிறது

அந்த அளவுக்கு செல்லாலை செல்லும் மகள் கொடுத்திருக்கிறாங்க சதீஜா அம்மா இருந்து ஆயிஷா ரவி எல்லாம் ஒவ்வொரு மனைவிமார்களுக்கும் நபி செல்லா அலி செல்லும் மகளை அதுல தலி அடி வந்து பாத்திமா அடி எல்லாம் ஒன்னு பெண் கேட்டு வந்தாங்க வசதி இல்லதான் மகருங்கிறது எவ்வளவு முக்கியம் வளர்க்கறதுக்காக சொல்றேன் மகள் வந்து கேட்கிறாங்க பெண் கேட்கிறாங்க என்ன வச்சிருக்கிறீங்கன்னு கேட்டாங்க அலிரடிகள் தான் அலிரடிகள் தான் கையை வச்சுட்டாங்க யாரும் சொல்லல மகள் கொடுக்க ஒண்ணுமே இல்லை வீட்டுல போய் பாருங்க ஏதாவது பொருள் இருந்தா எடுத்துட்டு வாங்க சிலந்தாலை செலவு தங்களுடைய மகள் பாத்திமாவ கல்யாணம் முடிச்சு கொடுத்த இந்த நிகழ்வு ரொம்ப அற்புதமானது வேற ஒண்ணுமே இல்லை கொடுக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்ல அவ இருந்தது வீடு பூரா தேடி பார்த்துட்டு வந்து அடிக்கடி இருந்தா சொன்னாங்க யார சோழ ஒண்ணுமே இல்ல இல்லங்க மகள் கொடுத்தா தான் கல்யாணம் முயற்சி தருவோம் போய் திரும்பி பார்த்துட்டு வாங்க ஏதாவது கொண்டு வாங்கிட்டாங்க எதையாவது கொண்டு வந்தா தான் மகள் இல்லாம கல்யாணம் முயற்சி தர முடியாதுட்டாங்க அதாவது அடிவணிகள் போறாங்க தேடுறாங்க கடைசியா ஒரு போர்ல பயன்படுத்துற ஒரு சட்ட உரிமை சட்டன்னு சொல்லுவாங்க போர் கவசம் அந்த சட்ட ஒண்ணு இருந்துச்சு அதை எடுத்துக்கொண்டு வந்து யார சூழலாம் வீடு முழுக்க தேடி பார்த்துன்னு இது மட்டும்தான் இருக்குதுன்னு அடி அணிகள் சொன்னாங்க நபிசல்லா அலிசல்லம் அந்த சட்டையை எடுத்து சஹாபிகளுக்கு மத்திய சொன்னாங்க இதை யாராவது விலைக்கு வாங்கி கேள்விங்களான்னு கேட்டாங்க அது என்ன விலைக்கு போகும் பத்து திருகம் இருபது திருகத்துக்கு போகலாம் ஆனால் சபையில செல்லுல்லா அரசு வச்ச உடனே அதுல துஸ்மான் அடையல்லா சொன்னாங்க யார சூழல்லா இதை நானூறு திருகத்துக்கு நான் வாங்கி தரேன் அதை வாங்கி நானூறு திருகத்துக்கு வாங்கி நபிகள் நாயின் செல்லாடு சிலத்துல நானூறு திருகத்தை கொடுத்தாங்க அதிகாரிகள் சொன்னாங்க இன்ன பிடிங்க இதை நான் மகரா எடுத்துக்கிறேன் எனவே என் மகள் உங்களை நிக்கா செய்து தர இதை மகரா வச்சிருந்தாங்க செல்லுள்ளா தங்களுடைய மகளுக்கு நிக்கா செய்து கொடுத்த பொழுதும் சரி

எனவே வசதி வாய்ப்புகள் வந்தவுடன் இன்னும் அதிகமாக செல்லாலை மகர் வைத்தார்கள் எனவே சஹாபிகளுடைய நிகாவுகளை கூட செல்லல்லா செல்லம் அப்துல் ரஹ்மானின் அவசரம் எந்த சஹாபியா இருந்தாலும் சரி நிகா முடிச்சுட்டீங்கன்னு அடுத்து கேட்பாங்க என்ன மகள் வச்சீங்கன்னு கேட்பாங்க நீங்க என்ன மகள் வச்சீங்க

பின்னால் அவர் வாழ்க்கையில் அவர் வீடு கட்டப்பட்டது தங்க கட்டிகள் தான் கட்டப்பட்டது சாபிகள் தங்கத்தை வச்சு வீடு கட்டினது அதுல தப்புரமான நோசரடி எல்லாம் வாங்கிறதுக்கு ஆள் இல்ல ஜகாத்துக்கும் சதகாவுக்கும் கொண்டு போய் கொடுத்தா வாங்க ஆள் இல்ல தங்க வீடாக அப்துரமான நோசரடி எல்லாம் இந்த உம்மத்திற்கு வஃபாக கொடுத்தார் அவ்வளவு பெரிய சொத்து மகர்ல பறக்கத்தா இருந்தாங்க விசாலமா செல்லாரிசனத்தினுடைய சபையில ஒரு பெண்மணி வந்து யார சூழல்தான் நான் உங்களை கல்யாணம் முடிச்சுக்கிறேன் என்ன நிக்கா முடிச்சுக்கங்கன்னு வந்து சொன்னாங்க சபைய வந்து அந்த அம்மா சொன்ன உடனே சிலாரை ரொம்ப வெக்கமா போச்சு ஒரு பெண் வந்து யார சூழலா என்ன கல்யாணம் முடிச்சுக்கங்கன்னு சொன்னா அது எப்படி இருக்கும் ஒரு சபைய சில கீழ குணிச்சுட்டாங்க அந்த அம்மா விடல திரும்ப யார சூழல்தான் என்ன கல்யாணம் முடிச்சுக்கங்க அப்படிங்கிறாங்க சகாபிகளா ரொம்ப ஆச்சரியமா பாக்குறாங்க அம்மா என்ன வெக்கமில்லாம விட வந்து சொல்றாங்க பதிலே சொல்லல கீழே குடிச்சுட்டாங்க வெக்கத்துல அந்த அம்மா உட்காந்து ஒரு சாப்பிடுச்சார் சூழலா நீங்க கல்யாணம் முடிச்சுக்காரங்க சொன்னா உங்களுக்கு அந்த தேவையில்லைன்னா எனக்கு அந்த பெண்ணை கல்யாணம் முடிச்ச வைங்களா அப்படின்னா செல்வாலை பதில் சொல்ற மாதிரி தெரியல அப்படின்னா உங்களுக்கு இப்ப கல்யாணம் முடிக்கிற சூழ்நிலை எனக்கு கல்யாணம் முடிச்ச வைங்களா நம் செல் ஆளுநம் கேட்டாங்க மகர் என்ன வச்சிருக்கிறீங்கன்னு கேட்டாங்க மகர் என்ன இருக்கு யாரும் ஒன்னும் வசதி இல்லை அப்படின்னா இல் தமிஸ் போய் வீட்டுல போய் தேடி பார்த்துட்டு வாங்க அவர் போற தேடி பாத்துட்டு செல்லா சின்ன சொல்லலாம் இருந்தாலும் போங்க முழுக்க தேடிட்ட ஒண்ணும் இல்லைன்னு ஒரு இரும்பு மோதிரம் இருந்தாலும் அவரை வேலை முடிச்சு போயிட்டு தேடுங்க வந்து சொல்லலாம் வீடு முழுக்க தேடிட்ட ஒரு சின்ன துண்டு இரும்பு கூட கிடையாது ஒன்னே உண்மை இருக்கு யாரும் சொல்றாரு நான் உருத்து இருக்கிற இந்த கையில் இருக்கு நிலைமையை அடுத்து கேட்டார்கள் இருந்து ஏதாவது உங்களுக்கு சூறாவன மணி வச்சிருக்கிறீங்களான்னு கேட்டான் சிலாரை ஏதாவது

நெருக்கடியான இவ்வளவு கஷ்டப்பட்ட காலத்திலையும் கூட செல்லாடி செல்ல மகள் என்பது ஒரு பெண்ணினுடைய செக்யூரிட்டி அது ஒரு பெண்ணினுடைய பாதுகாப்பு அது அவள் கேட்கலாம் எவ்வளவு பெண்ணாலும் கேட்கலாம் அவள் கேட்பதற்கான தகுதி இருக்கிறது நபிகள் நாயகம் செல்லல்லாடி செல்லும் காலம் தாண்டி உமரடியுள்ளாவுடைய காலகட்டத்தில் ஆண் குமர்கள் எல்லாம் கல்யாணம் முடிக்க முடியாமல் மகள் கொடுக்க முடியாமல் ஆண் குமர்கள் தண்ணீர் வடித்த வரலாறு எங்கேயும் பார்க்க முடியாது நாமெல்லாம் பெண் குமரிகள் தான் தண்ணீர் ஒழிச்சு கேள்விப்பட்டிருப்போம் ஆண் குமர்கள் மகர் கொடுக்க முடியாம தினவி போயிட்டாங்க இஸ்லாம் அந்த அளவுக்கு பெண்களுக்கு மகரை உச்சகட்டமா ஒரு பாதுகாப்பா கொடுத்து வச்சிருந்துச்சு ஒரு கட்டத்துல உமர் ரலியல்லாஹ் मेंबरல இருந்து சொன்னங்களா பெண்கள் இஷ்டத்துக்கு மஹர் கேக்குறாங்க லட்சத்தளையும் கோடிலையும் மஹர் கேக்குறாங்க லா தகாலு ஃபின் நிசா. நீ நான் நிர்ணயிக்க போறேன். இவ்வளவுதான் கேட்கணும் இவ்வளவுதான் நான் நிர்ணயிக்க போறேன் உமர் ரலியல்லாஹ் சொன்ன உடனே அந்த ஊரத்துல இருந்து ஒரு வயசான அம்மா எழுந்துருச்சு உமரே அல்லாஹ்வும் ரசூலும் நிர்ணயிக்காத மஹருடைய எல்லை உங்களை நிர்ணயிக்கிறதுக்கு தகுதி கொடுத்தது யாருன்னு மே என்ன செய்யல அல்லாஹ் நிர்ணயிக்கலையே உங்களுக்கு எப்படி அந்த தகுதி பெண்கள் மார்க்கத்துல ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க நான் தப்பு இருந்து கீழே இறங்கிட்டாங்க எனவே மகள் பெண்ணுக்கான ஒரு பெரிய பாதுகாப்பு என்று கண்ணியம் என்றும் மரியாதை என்றும் மனம் விரும்பிக் கொடுங்கள் என்று அல்லா குர்ஆனில் உள்ள வசனத்துல வாத்து நிஸா ஸத்காத் ஹின்ன நெஹலா குடுங்க கொடுங்கன்னு அல்லாஹ் சொல்லல மகர் மன விருப்பத்தோட கொடுங்க மன விருப்பி கொடுங்க திருப்தியா கொடுங்க விசாலமா கொடுங்க எவ்வளவு அதிகமாக கொடுக்குறோமோ அவ்வளவு தூரம் அல்லாஹ் பொருளாதாரத்துல அல்லாஹ் பரக்கத் செய்வான் நிகாத்துக்கு பின்னால உள்ள வாழ்க்கையில அல்லாஹ் பரக்கத் செய்வான் அல்லாஹு ரப்பல் ஆலமீன் புரிந்துகொள்ள அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக வாஸ்ஸலாமு அலைக்கும் தில்லாஹி ரப்பல் ஆலமீன்